கடந்த 2020 ஒரு டாக்டரோட பேரு தமிழ்நாடு முழுக்க ஃபேமஸா மாறிட்டு இருந்தது. என்ன நல்ல விஷயம் ஏதாவது செஞ்சு ஃபேமஸ் ஆனாரா அப்படின்னா இல்ல, சொல்றதுக்கே அருவருக்கத்தக்க ஒரு செயலை செஞ்சுட்டு அதன் மூலமா ஃபேமஸ் ஆயிருந்தாரு. சென்னையில சாதாரணமான ஒரு பார்க்கிங் பிரச்சனைக்காக சண்டையிட்டவரோட வீட்டு வாசல்ல சிறுநீர் கழிச்சிட்டு இருந்திருக்காரு. அதன் மூலமா தான் டாக்டர் Subbaiah என்ற பேரு ஃபேமஸ் ஆனது. அப்பவே அவருக்கு நிறைய பேர் கன்னடத்தை சொல்லிட்டு இருந்தாங்க. மேலும் அவர் ABVP சார்ந்தவர், RSS சார்ந்தவர் அப்படிங்கிற பேச்சு எழுந்தது. அதுக்கு அடுத்த நிகழ்வுல மதுரையில இன்னைக்கு வரைக்கும் கட்டப்படாமல் இருக்கிற எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு 4 பேர் கொண்ட மருத்துவ குழு உறுப்பினர்களை நியமிக்கிறாங்க. அதுல சுப்பையாவையும் ஒன்றிய அரசு நியமிக்குது. அப்பதான் இப்படி எதிர்த்த வீட்டு வாசல்ல போய் சிறுநீர் கழிச்சவருக்கு ABVP சேர்ந்த RSS சார்ந்த ஒருத்தருக்கு அவருடைய பின்புலத்தை தெரிஞ்சுக்கிட்டே நீங்க வந்து இப்படி பதவி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கண்டன குரல்கள் எழ ஆரம்பிச்சது. இதை தொடர்ந்து 2021 ஒரு பிரச்சனையை மாட்டியிருந்தாரு. அதுக்கு சஸ்பென்ஷனும் வாங்கியிருந்தாரு. சரி, அவரை பத்தியா இன்னைக்கு பேசுறோம் அப்படின்னா இன்னைக்கு அவர் தான் பேசு பொருளா மாறி இருக்கிறாரு. அவர் பத்தின ஒரு கடிதமும் Pendrive-உம் Nakkeeran ஆபீஸ்க்கு பார்சலா வந்து சேர்ந்திருக்கு. அதுலதான் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் கிடைச்சிருக்கு. அந்த Pendrive-ல இவரு செவிலியர்களை பாலியல் ரீதியா துன்புறுத்துற வீடியோக்கள் இருக்கு. மேலும் அந்த லெட்டர்ல பாதிக்கப்பட்ட பெண்ணானவர் இவரு இப்படிதான் பல வருஷமா எங்களை துன்புறுத்திக்கிட்டு இருக்காரு, யாரையும் விட்டு வைக்க மாட்டாரு, ஹவுஸ் கீப்பர்ல இருந்து ஹவுஸ் சர்ஜன் வரைக்கும் யாரையும் விட மாட்டாரு, எல்லாத்தையும் தொந்தரவு பண்ணுவாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நோயாளிகளுக்கு ஆபரேஷன் செய்ய வேண்டிய நேரத்துல கூட அவர் அத்துமீறல தான் ஈடுபட்டு இருப்பாரு. இந்த மாதிரியான செயல்பாடுகள் அவர் ஈடுபடுறது அவமானகரமானது. மேலும் அரசாங்கத்துக்கு கற்பிக்கும் ஆசிரியராகவும் தேசிய மாணவர் அமைப்பில் இருக்கிறதுனால அவரது பழக்கமான தவறான செயல்கள் மாணவர்களுக்கு தவறான முன்மாதிரியா அமைகிறது. அவருக்கு அறநெறி கிடையாது. அவர் கண்ணு வச்ச எந்த பெண்ணாலும் பாதுகாப்பா இருக்க முடியாது. பெண்கள் மற்றும் மனித குலத்தின் நலனுக்காக அவர் தண்டிக்கப்படணும். தண்டனைக்குரிய மற்றும் தார்மீக அடிப்படையில அவர் அரசு மற்றும் மாணவர் அமைப்பிலிருந்து அனைத்து பதவிகளிலிருந்து வெளியேற்றப்பட வேணும். ஊடகங்கள் தங்கள் கடமையை செய்ய வேணும் அப்படின்னு சொல்லி அந்த பெயர் குறிப்பிடப்படாத பெண் இந்த லெட்டர்ல எழுதி அமைச்சிருக்கிறாங்க. ஆக இந்த விஷயம் தான் இன்னைக்கு பேசு பொருளா மாறி இருக்கு. இவருடைய செயல்பாடுகள் ஆரம்பம் தொட்டே கேள்விக்குரியதா மாறிட்டு இருக்கு. அதுவும் பெண்கள் விஷயத்துல இவர் எப்படி அணுகிறாரு அப்படிங்கிற விஷயம் ரொம்ப கவனத்தில் கொள்ள வேண்டியதா இருக்குது. 2020 ஒரு சின்ன சண்டைக்காக பெண் மேல இருந்த வன்மத்தின் காரணமாக அவருடைய வீட்டுக்கு முன்னாடி போய் சிறுநீர் கழிச்சிருந்தாரு. அடுத்து 2022 தஞ்சாவூர் மைக்கேல்பட்டி மாணவியை வச்சு annamalai அவர்கள் மதமாற்றம் செய்யறாங்கன்னு சொல்லி நாடகம் நடத்திட்டு இருந்தார் இல்லையா, அதுக்கு ஆதரவா ABVP அமைப்பை சேர்ந்தவர்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வீட்டை முற்றுகிட்டு போராட்டம் நடத்தினாங்க. அவர்களை போலீஸ்காரர்கள் கைது செஞ்சு சிறையில் அடைச்சிருந்தாங்க. அப்போ கீழ்பாக்கம் அரசு மருத்துவமனையில வேலை செஞ்சுட்டு இருந்த Subbaiah கைது செய்யப்பட்ட ABVP அமைப்பினரை ஜெயிலே போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. இதுக்காக தான் மருத்துவருக்கான நடத்தை விதிமுறையை இவர் மீறி இருக்காரு அப்படின்னு சொல்லி இவரை சஸ்பெண்ட் பண்ணாங்க. அதுக்கடுத்து தான் இப்போ ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில இத்தகைய செயலில் ஈடுபட்டு அவங்க மாட்டிருக்கிறாங்க. இவர் ஒரு HOD இருக்கிறதுனாலையும் RSS ABVP போன்ற அமைப்புகளோட துணையோட இவர் இயங்கிட்டு இருக்கிறதுனாலையும் இவருக்காக பயந்துகிட்டு யாருமே புகார் கொடுக்கறதுக்கு முன் வராம இருந்திருக்காங்க. இந்த நிலைமையில தான் ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு பெண் இப்போ Nakkeeran ஆபீஸுக்கே ஒரு பார்சல் அனுப்பி அந்த லெட்டரையும் அதுல சாட்சியா அதுக்கு Pendrive-உம் இணைச்சிருக்கிறாங்க. இது குறித்து Nakkeeran ரிப்போர்ட்டர் Subbaiah அவர்கள்கிட்டயே பேசும்போது இதெல்லாம் பொய், நான் அதுல இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி மறுக்கிறாரு. மேலும் அவர் அழுத்தி அழுத்தி சொல்றாரு, இந்த லெட்டரை யார் அனுப்புனாங்க, இந்த வீடியோவை யார் கொடுத்தாலும் பேரோட போடுங்க, அப்பதான் அதுல உண்மைத்தன்மை தெரிய வரும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இதுல நமக்கு என்ன கேள்வி எழுதுனா, ஒரு விக்டிம் நான் பாதிக்கப்பட்டேன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட போகாம ஒரு மீடியா ஆபீஸ்க்கு லெட்டரையும் Pendrive அனுப்பியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவரை முதல்ல பாதுகாக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் நமக்கு எழுது. ஆனா இவரு அவருடைய பேரை போடுங்க பேரை போடுங்கன்னு சொல்லி திரும்ப திரும்ப வலியுறுத்திட்டே இருக்காரு. ஏன் பேரை போட்டா அவரை வந்து மன ரீதியா துன்பப்படுத்தி அவர் வேலையை விட்டு தூக்கிடுவார் போல. இதுதான் அவருடைய உள்நோக்கமா இருக்கு. ஆக டாக்டருடைய இத்தகைய தொடர்ச்சியான செயல்கள் மக்கள் மத்தியில ஒரு கோபத்தை உண்டு பண்ணிருக்கு. இதை ஷேர் பண்ணி தான் சோசியல் மீடியாக்கள்ல நிறைய பேர் கண்டனத்தை சொல்லிட்டு வராங்க. அவரை கைது பண்ணணும், அவர் அரசு மருத்துவராக இருந்தாலுமே அந்த பெண்ணோட வலியை புரிஞ்சுக்கிட்டு இது போன்ற சம்பவங்கள் மேலும் நடக்காம இருக்கிறதுக்காக அவரை கைது செய்யணும், அவரை அரசு மருத்துவர் பணியிலிருந்து விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஹவுஸ் கீப்பர்ல இருந்து ஹவுஸ் சர்ஜன் வரைக்கும் யாருமே விட்டு வைக்க மாட்டாருன்னு சொல்லியிருக்காரு. அவர் கண்ணு வச்சுட்டா எந்த பெண்ணாலும் பாதுகாப்பா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அந்த ராயப்பேட்டை மருத்துவமனையில வேலை செய்யற பெண் செவிலியர்களாகட்டும் இல்ல பெண் டாக்டர்களாகட்டும் எந்த பாதுகாப்பு உணர்வோட வேலை செய்வாங்க அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்குது. ஆக அவங்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யணும்னா அவரை உடனடியாக கைது செஞ்சு வேலையை விட்டு நீக்கிறது தான் சரியான நடவடிக்கையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கும்போது Subbaiah அவர்களோட நடவடிக்கையை சொல்லி kushboo அவர்கள்கிட்ட பல பேர் முறையிட்டு இருக்காங்க. சரி, இந்த நேரத்தில் இதை கொண்டு போய் kushboo அவர்கள்ட்ட முறையிடணும்? அங்கதான் kushboo அவர்கள் ஒரு ட்வீட்டை போட்டு வச்சிருக்காங்க. அதுல திமுகவை சேர்ந்த sivaji krishnamoorthy பேசின வீடியோவை மேற்கோள் காட்டி நாய் வாழ நிமிர்த்த முடியாது அப்படிங்கிற மாதிரியான சொற்களை போட்டு நான் இவர் மேல வழக்கு தொடருவேன் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதுக்கு கீழே தான் இங்க பாருங்க மேடம், இப்பதான் உங்களுக்கு கண்ணு தெரியுதா, dr subbaiah போன்ற RSS சேர்ந்தவர் பண்ற வேலையெல்லாம் உங்களுக்கு கண்ணு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. மேலும் இவங்க பாஜகவில் சேர்ந்ததுலேருந்து மகளிர் ஆணையத்தில் சேர்ந்ததுலேருந்து பெண்களுக்கு எதிரான எவ்வளவோ வன்கொடுமைகள் நடந்தது. அதை பற்றியெல்லாம் வாயவே திறக்காம இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை பற்றி பேசுனதை வச்சு நான் கேஸ் போடுவேன் அப்படின்னு சீரியஸாக வந்து நிற்கிறீங்க மேடம். இதுக்கு நடுவில் மணிப்பூர் விஷயம் நடந்துச்சு. இந்த Subbaiah விஷயத்துலனாச்சும் ஒரு Pendrive வந்துச்சு. ஆனால் பிரஜ்வால் ரேவண்ணா கேஸில் நூற்றுக்கணக்கான Pendriveகள் ரோட்லேயே சிதறி கிடந்தது. அதுக்குள்ள 3000 பெண்கள் இவரால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற உண்மை வெளியே வந்திருக்குது. இதை பற்றியெல்லாம் வாயை திறக்கல. எடியூரப்பா ஒரு சிறுமியை பாலியல் ரீதியாக துன்புறுத்திருக்காரு அப்படிங்கிற செய்தி பெரிய பேசு பொருளாக மாறிச்சு. அந்த சிறுமி இறந்தும் போயிட்டாங்க. இப்போ எடியூரப்பா சாதாரண ஆள்லாம் கிடையாது, அவரை போக்சோ சட்டத்தில் கைது பண்ணலாம் முடியாது அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட் தெரிவிச்சிருக்காங்க. இந்த விஷயத்திலும் kushboo அவர்கள் வாயை திறக்கல. ஏன் தஞ்சாவூர் மைக்கேல்பட்டி மாணவி உயிருக்கு போராடிட்டு இருந்த சமயத்துல அங்க போயிட்டு விஸ்வ இந்து பரிஷத்காரர் மத மாற்றத்துக்கு உள்ளானீங்களா, மத மாற்றத்துக்கு உள்ளானீங்களான்னு திரும்ப திரும்ப கேட்டு டார்ச்சர் பண்ணி வீடியோ எடுத்து போட்டு அதை கலவரமா மாற்ற முற்பட்டாங்க. அங்க ஒரு சிறுமி பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதை பத்தியெல்லாம் kushboo அவர்கள் கேட்கல. இப்பெல்லாம் நம்ம மகளிர் ஆணையத்தில் இருக்கோம் அப்படிங்கிற நினைப்பே இல்லாம இருந்தார் kushboo அவர்கள். இப்பதான் அவருக்கு ஞாபகம் வந்துச்சா, அதனாலதான் நடவடிக்கை எடுப்பேன்னு ட்வீட் போட்டிருக்காங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. முதல்ல இதை நடவடிக்கை எடுக்கிறது இருக்கட்டும், Subbaiah அவர்கள் மேல நடவடிக்கை எடுங்க மேடம். அவரு தான் கண்டினியூஸா பெண்களை டார்ச்சர் பண்ணிட்டே இருந்திருக்காரு. பெண்களுக்கு ஆஸ்பத்திரியில பாதுகாப்பற்ற சூழலை உருவாக்கிட்டு இருக்காரு. அவர் மேல நடவடிக்கை எடுங்க மேடம் அப்படின்னு தான் கேட்டுட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் பார்க்கும்போது ABVP, RSS, BJP போன்ற அமைப்புகள் இருக்கிறவங்ககிட்ட பெண்களுக்கான பாதுகாப்பை எதிர்பார்க்கவே முடியாது. அதுவும் அவங்க பெண்களா இருந்தா கூட பெண்கள் சார்ந்த விஷயத்தில் குரல் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற விஷயம் தான் நமக்கு புரிய வருது. அதுக்கு kushboo தான் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. ஒரு பாலியல் துன்புறுத்தல் விஷயத்தில், மணிப்பூர் போன்ற வன்கொடுமை விஷயத்தில் பிஜேபி பின்னாடி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிட்ட kushboo அவர்கள் அப்பையெல்லாம் வாய் திறக்காம இப்போ திமுக சார்ந்த ஒருத்தர் பேசியிருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே டபக்குன்னு குதிச்சு ட்வீட் போடுறாங்க அப்படின்னா அவங்களுடைய பதவி இதுக்காக தான் யூஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அவருடைய பதவியை ஒரு குறிப்பிட்ட கட்சியின் மேலே இருக்கிற வெறுப்புக்காக இப்படி பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ kushbooவோட ட்வீட்டுக்கு கீழே தான் இந்த Subbaiah விஷயத்தையும் கொண்டு போய் நிறுத்தியிருக்கிறாங்க. sivaji krishnamoorthy பேச்சுக்கு நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்ன kushboo அவர்கள் dr subbaiah விஷயத்தில் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு தைரியமாக சொல்லுவாங்களா, இல்லை எப்பயும் போல மௌனத்திற்கே திரும்ப போயிடுவாங்களா அப்படின்னு கேள்வி முன் வச்சுட்டு வராங்க. உலகத்திலேயே பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நாடு அப்படிங்கிற பட்டியலில் இந்தியா தான் முதல்ல இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த நிலைமையெல்லாம் சரி பண்ணாமல் dr subbaiah போன்ற ஆட்களுக்கு பணத்தை கொடுத்து, பதவி அதிகாரத்தை கொடுத்து, ஏபிவிபி, ஆர்எஸ்எஸ் போன்ற அமைப்புகளோட பேக்கப்பை கொடுத்து அவருடைய எல்லா செயல்களுக்கும் ஊக்கம் அளிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் kushboo போன்ற ஆட்களோட அமைதிங்கிறது அவங்களுக்கு இன்னும் கூடுதல் பலமாக அமையுது. அப்படி இருக்கும்போது அவங்க குற்ற செயலில் ஈடுபடுறதா இன்னும் அதிகமாகிட்டே தான் இருக்க போகுது. ஆக kushboo அவர்கள் இந்த விஷயத்தை மாதிரி எல்லா விஷயத்துக்கும் குரல் கொடுக்கணும். குறிப்பாக மகளிர் ஆணையத்தில் இருக்கிறதுனால அவங்க கட்சிக்கு அப்பாற்பட்டு எந்த நடவடிக்கை வேணாலும் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க கட்சிக்கு அப்பாற்பட்டு எந்த நடவடிக்கை எடுக்கிறதுக்காகவும் அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த அதிகாரத்தை எதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது kushbooக்கு தான் வெளிச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.